ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி vlogல நாங்கள் முக்கியமான ஒரு இடத்துக்கு போனோம். அது எந்த இடம் அப்படிங்கிறது வந்து நான் தெளிவாக சொல்ல போகிறேங்க. பையனுக்கு வந்து வர்ற திங்கக்கிழமை அன்னைக்கு, அதாவது நாளான்னைக்கு வந்து எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகுது, பப்ளிக் எக்ஸாம். ஸோ மனசு கொஞ்சம் வந்து இது நிம்மதியாக இருக்கணும் அப்படின்னா நம்ம குலதெய்வ கோயிலை வந்து வேண்டலாம் அப்படின்ட்டு நானும் அவரும் வந்து குலதெய்வ கோயிலுக்கு போனாங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு சாமி பார்த்துருப்பீங்க இல்லையா, அவங்க தான் குலதெய்வ சாமி செல்வநாயகி அம்மன். குலதெய்வ கோயிலுக்கு போகிற வழியிலேயேங்க தன்னாசியப்பன் கோவில் அப்படின்னு ஒரு கோவில் இருக்குது. ரொம்ப ரொம்ப பெரிய கோவிலுங்க, நல்லா ஃபேமஸான கோவில். யாருக்காவது பூச்சிக்கேது கடிச்சிருச்சுன்னா அங்கே கோயிலுக்கு வந்து அங்கே இருக்கிற தண்ணி ப்ளஸ் மண் வந்து இது பண்ணுவாங்க, தேய்ப்பாங்க அது மேலே, அது சரியாயிடுங்கிறது ஒரு நம்பிக்கைங்க. அந்த கோவில் வந்து நோம்பிங்க. நாங்கள் போகும்போதே வந்து நம்ம குலதெய்வ சாமி கும்பிட்டுட்டு நம்ம இங்கே வந்துடலாம் அப்படின்ட்டு தாங்க. வந்து பாருங்கள், எல்லாரும் வந்து வேண்டிக்கிட்டு எவ்வளோ அழகாக அந்த சிலையெல்லாம் வச்சுருக்காங்க. ஒவ்வொருத்தருக்கு காலில் பிரச்சனை இருக்கும், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வேண்டுதல் இருக்கும். அப்போ வந்து அந்த மண் சிலை வந்து வேண்டிக்கிட்டு வச்சு சாமி கும்பிடுவாங்க. தலையிலிருந்து கால் வரைக்கும் ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படின்னா சாமிக்கு வேண்டிக்கிட்டு இந்த மாதிரி சிலையை வாங்கி வச்சு கற்பூரம் ஏற்றி நம்ம சாமி கும்பிடும்போது அது அப்படியே சரியாயிடும்னு ஒரு ஐதீகங்க. கம்பிகளுக்கு இடையில வந்து சாமி பார்த்துருப்பீங்க, அவங்க தான் வந்து தன்னாசியப்பன் சாமிங்க. கூட்டம் நிறையா இருக்குங்காட்டி நான் முன்னாடி நின்று எடுக்கல, அதனால கம்பி கிட்ட வந்து நின்று நான் உங்களுக்கு காமிச்சேங்க. எல்லாம் சாமியெல்லாம் கும்பிட்டு மன நிறைவோட வெளியே வந்தாங்க. வெளியே வந்து பார்த்தா இந்த கடைசிலேருந்து அந்த கடைசி வரைக்கும் ஒரே ஸ்நாக்ஸ் கடைங்க. நிறைய ஸ்நாக்ஸு, அல்வா, அப்புறம் தேர் மிட்டாயி, விதவிதமாக இருந்துச்சுங்க. அது வந்து நான் சின்ன வயசில் கிராமத்தில் எங்கள் ஊரில் நான் பார்த்தேங்க. அந்தியூரில் வந்து குருநாத சாமி கோவில்னு ஒரு ஒரு கோவில் இருக்குது. அது வந்து சாட்டுவாங்க. என்னோடய ஃபேமிலி, என்னோடய அப்பா வந்து என்னை கூட்டிகிட்டு போவாருங்க. கூட்டிகிட்டு போகும்போது இந்த மாதிரி மிட்டாயெல்லாம் வாங்கிட்டு வருவோம். பாருங்கள், அது ஒரு சாலை மாதிரி பார்த்துருப்பீங்க. அது வந்து அன்னதான திடலுங்க. அன்னதானம் போடுற இடத்துலையும் நல்லா நிறைய இடம் வந்து சுத்தம் பண்ணி எவ்வளோ மக்கள் கூட்டம் இருந்தாலும் சமாளிக்கிற மாதிரி சூப்பராக ரெடி பண்ணியிருந்தாங்க. ஒவ்வொரு இடங்க பாருங்கள், அருவாளெல்லாம் கூட எவ்வளோ இதாக வித் வச்சு விற்றுட்ருக்காங்க பாருங்கள். அவங்க ஒவ்வொரு இடம் அப்படியே ஒதுக்கிட்டாங்க. பொம்மைகளுக்கு ஒரு இடம், அதே மாதிரி ஸ்நாக்ஸுக்கெல்லாம் ஸ்நாக்ஸுக்கெல்லாம் ஒரு இடம், அதே மாதிரி இந்த விளையாடுறது, அந்த தூரியா விளையாடுறது, ஆட்டாந்தூரி, இந்த மாதிரி உள்ளதெல்லாம் வந்து ஒரு இடம். இந்த மாதிரி அழகாக ஒதுக்கி சுத்தம் பண்ணி அழகாக ஒதுக்கியிருந்தாங்க. பாருங்கள், இதான் பாருங்கள் அல்வா பாருங்கள் எவ்வளோ விதவிதமாக வச்சுருக்காங்க அப்படின்ட்டு. இதாங்க தேர் மிட்டாயி. நெக்ஸ்ட்டு ஸ்நாக்ஸு, முறுக்கு, என்னென்ன வேணும் எல்லாமே அங்கே இருந்துச்சுங்க. ஆனால் நாங்கள் எதுவும் வாங்கலிங்க. எக்ஸாம் டைமில் அவனுக்கு ரிஸ்க் எடுக்க மாட்டோம், எதுவுமே வாங்கலை. இது வந்து அந்த இதுதான் அன்னதானம் போடுற இடங்க. பாருங்கள், அன்னதானம் அதே மாதிரி தான் எவ்வளோ கூட்டம் வந்தாலும் கூட்ட நெரிசலில் இல்லாத மாதிரி அழகாக அமைச்சிருந்தாங்க. பாருங்கள், சாம்பார் சாம்பார், ரசம், புளிக்குழம்பு, தயிர் எல்லாமே இருந்துச்சு. ஸ்வீட்டு இருந்துச்சு. அது அது போக அது கூட சக்கரை பொங்கலும் வச்சுருந்தாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. அங்கிருந்து நல்லா வயிறு நிறைஞ்சு மனமும் நிறைஞ்சு சந்தோஷமாக நாங்கள் வந்து வீட்டுக்கு வந்தோங்க. இது வந்து அடுத்த நாள் வந்து கொஞ்சமாக வெண்டைக்காய் புளிக்குழம்பு பண்ணியிருந்தாங்க. அதான் உங்களுக்கு நான் காமிச்சிருப்பேன். ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் பொறுமையாக வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் நான் இதே மாதிரி முக்கியமானதெல்லாம் நான் சொல்கிறேங்க. Thank you, bye friends.